panithuligal நவம்பர் 3, 2025. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு ஆயத்தமாகி காத்திருத்தல். தியான வசனம் ஏசாயா 25:9. இதோ இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை ரட்சிப்பார், இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய ரட்சிப்பினால் களி கூர்ந்து மகிழ்வோம் என்று சொல்லப்படும். ஐசன்ஹோவர் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தவர். மிகவும் மென்மையான குணம் படைத்தவர். ஒருமுறை விடுமுறைக்காக டென்வர் என்னும் இடத்திற்கு சென்றிருந்தார். அங்கே மரண தருவாயில ஒரு சிறுவன் இருந்தான். அவன் பெயர் பால்டா ஹேலி. 6 வயது நிரம்பிய இந்த பால்டா தான் மரிக்கும் முன் அமெரிக்க ஜனாதிபதியை எப்படியாவது ஒரு முறை பார்க்க விரும்பினான். ஆகவே அவனுடைய தகப்பனான டொனால்டு ஹேலி அங்கிருந்த பத்திரிகை அலுவலகத்திற்கு சென்று தன் மகனுடைய கடைசி விருப்பத்தை கூறி ஜனாதிபதி தன் வீட்டுக்கு வர வேண்டும் என்று உருக்கமான வேண்டுகோள் விடுத்தார். இந்த வேண்டுகோள் அங்கிருந்த பத்திரிகைகள் எல்லாவற்றிலும் பிரசுரிக்கப்பட்டது. இதை பார்த்த ஜனாதிபதி இந்த சிறுவன் மேல இரக்கம் கொண்டு ஞாயிற்றுக்கிழமை காலை யாரிடமும் சொல்லாமல் தன் காரை எடுத்துக்கொண்டு வால்டர் ஹேலியின் வீட்டுக்கு சென்று கதவை தட்டினார். அவனது தகப்பன் டொனால்டு ஹேலி வந்து கதவை திறந்து ஜனாதிபதி நிற்பதைக் கண்டு வெட்கமடைந்து அவரை வீட்டுக்குள் அழைக்கவும் தயங்கினார். ஏனெனில் அவர் முகச்சவரம் செய்யவில்லை, அழுக்கான உடை உடுத்திருந்தார், வீடு மிகவும் அலங்கோலமாக இருந்தது. அவர் ஜனாதிபதி தன் வீட்டிற்கு வரவேணும் என்று விரும்பி இருந்தும் அதற்கான ஆயத்தத்தை செய்யல. இதனால டொனால்டு ஹேலி வெட்கமடைந்தாராம். நாமும் கூட ஆமோஸ் 4:12 அடிக்கடி பார்க்கிறோம், கேட்கிறோம். ஆயத்தப்படாட்டி இந்த டொனால்டு ஹேலியை போல வெட்கப்படுவோம். 5 கன்னிகைகளுடைய நிலைமையும் அதுதான் இருந்துச்சு. அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே நீதி வாசமாயிருக்கும், புதிய வானமும் புதிய பூமியும் உண்டாகும் என்று நாம் காத்திருக்கிறோமே. ஆகையால பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழையில்லாதவர்களுமாய் சமாதானத்தோடே அவருடைய சந்நிதியில காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள் என்று 2 பேதுரு 3 வசனங்கள் 13 14 வாசிக்கிறோம். இது போலவே கிறிஸ்து இரண்டாம் முறை சீக்கிரமா வர வேண்டும் என்று நாம் எல்லாரும் விரும்பி அதற்காக காத்திருக்கிறோம் என்பது உண்மைதான். ஆனால் நண்பர்களே, நாம் ஆயத்தமாகி காத்திராவிட்டால் அவர் வரும்போது வெட்கப்படுவோம். இப்படி இருக்க பிள்ளைகளை, அவர் வெளிப்படும் போது நாம் அவர் வருகையில் அவருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாமல் தைரியமுள்ளவர்களாயிருக்கும்படிக்கு அவரில் நிலைத்திருக்கிறோம் என்று 1 யோவான் 2:28 வாசிக்கிறோம். கர்த்தருக்காக உண்மையாய் நாம் காத்திருப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.